Film to நேயர்கள் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். விடாமுயற்சி படமும் அஜித்துக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்கிறது. விடாமுயற்சி படம் என்றைக்கு தொடங்கப்பட்டதோ அண்டையிலிருந்து அஜித்துக்கு பர்சனல் வாழ்க்கையிலும் உடல்நிலை சம்பந்தப்பட்டதாகவும் டைரக்டருடைய மோதலாகவும் லைக்காவுக்கு அவருக்கும் மியூச்சுவலான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததாகவும் நிறைய விஷயங்கள் வந்து அந்த படம் தொடங்குலேருந்து அஜித்தோடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா அந்த படம் முதல் முதல்ல அந்த படத்துக்கு டைரக்டராக ஃபிக்ஸ் பண்ணது யாருன்னு உங்களுக்கே தெரியும். விக்னேஷ் சிவன் தான் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அவர் அஜித்திட்ட வந்து முழு கதையும் ஸ்கிரிப்டையும் கொடுக்காம ஷூட்டிங் போகலாம் வாங்க, அங்கே போய் கதையை பார்த்துக்கலாம்னு சொன்னோன்னா அஜித் அதுக்கு சம்மதிக்காமல் முழு ஸ்கிரிப்டை கைத்து கையில் கொடுத்தா தான் வருவேன்னு சொன்னதுனால விக்னேஷ் சிவன் வந்து அஜித்தை வந்து ஓவர்லுக் பண்ணி நேரடியாக வந்து லண்டன் போய் லைக்காவுடைய ஓனர் சுபாஷ்கரனை வந்து பார்த்துருக்காரு. அவங்க இந்த மாதிரி நம்ம இங்கே நடிகர் இருக்கிறோம், நம்மளை ஓவர்லுக் பண்ணிட்டு போகிறோன்னா நான் வந்து விக்னேஷ் சிவன் படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு அஜித் நேரடியாக சொன்னதுனால விக்னேஷ் சிவன் கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி ரூபாய் வாங்கி கதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு லைக்காட்ட வந்து வாங்கிட்டு அவர் அந்த படத்துலேருந்து விலகி விட்டார். அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு வந்து சந்தோஷ் நாராயணன் வந்து மியூசிக் பண்ண போகிறாரு, மகிழ் திருமேனி டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா சந்தோஷ் நாராயணன் இல்லை, முதல்ல இருந்து அனிருத்தே மியூசிக் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அனிருத்தே மியூசிக் பண்ணுறாரு. திரு மகிழ் திருமேனியை அந்த படத்தை வந்து இயக்குறார். மகிழ் திருமேனி எப்போதுமே ரொம்ப ஸ்லோவாக படம் எடுக்கக்கூடியவர், அஜித் ரொம்ப ஸ்பீடாக நடிக்கக்கூடியவர். ரெண்டு பேருக்குமே ஒரு கான்ட்ரவர்சி அங்கேயே வந்துருச்சு. மூணாவது என்னென்னா, அந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர், அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஆர்ட் டைரக்டர் மிலன் வந்து அங்கே வந்து மாரடைப்பில் இறந்தார். அதுக்கு மிகப்பெரிய ஒரு சங்கோச்சத்தை அஜித்துக்கு ஏற்படுத்தியது. அந்த படத்தில் நடித்து கொண்டு வந்த ஸ்டெண்ட் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கும் சில காயங்கள் ஏற்பட்டதும் அஜித்துக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்பட்டது. இதற்கிடையில் அஜித்தினுடைய தந்தையார் இறந்து போனது அவருக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம், ஒரு சோகம். பட் இருந்தாலும் வந்து அது ஈஸியாக கடந்து போயிட்டார். எப்படின்னா ஒரு நாள்லேயே வந்து தந்தையார் உடலை தகனம் பண்ணிட்டு அடுத்து அவருடைய இயல்பு வாழ்க்கையை நோக்கி அவர் நகர்ந்து விட்டார். ஏன் இந்த இவ்வளோ விஷயங்களை சொல்கிறேன்னா, இந்த விடாமுயற்சி படம் என்றைக்கு தொடங்கப்பட்டதோ முதல் கோணல் விக்னேஷ் சிவனை தூக்குனது வந்து முற்றிலும் கோணல் மாதிரி இன்னைக்கு வரையும் போயிட்டுருக்கு. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு மிக குளிர்ந்த குளிர் பிரதேசமான ஒரு பிரதேசத்தில் நடந்துட்டு இருக்கு. அந்த குளிர் பிரதேசத்தில் இருந்த ஷூட்டிங்கில் வந்து நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமல் வருது. ஏன்னா அதிகமான குளிர் அங்கே இருக்கிறதுனால அங்கே வந்து சரியாக அவங்க நார்மல் வாழ்க்கையை நோக்கி நகர முடியல அப்படின்றதும் நடந்துட்டுருக்கு. ஸோ இப்போ இதற்கிடையில் வந்து மகிழ் திருமேனி ஸ்லோவாக எடுக்கிறப்ப அஜித் என்ன பண்ணுறாருன்னா, நான் அடுத்த படத்துக்கு போகணும், சீக்கிரம் முடிங்க, இது வந்து 62வது படம், இந்த படம் விடாமுயற்சி. அடுத்து வந்து அவர் குறிப்பிட்ட தேதியை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் கொடுத்துட்டார். அஜித்தோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அவர் ஆதிக் ரவிச்சந்திரன். நேர்கொண்ட பார்வையில் கூட அவர் ஃப்ரெண்டாக நடிச்சிருப்பார். இப்போ லேட்டஸ்ட்டாக அவர் கூட மார்க் ஆண்டனி ஹிட்டானோன்னா அடுத்த கால் ஷீட்டும் கொடுத்துட்டார். ஸோ இந்த படத்தை எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறாங்களோ உடனே அந்த அடுத்த படத்துக்கு அவர் போகணுன்ட்டு அந்த அழுத்தத்தையும் அஜித் கொடுக்குறாரு. ஆனால் மகிழ் திருமேனி ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர். அஜித் எப்படின்னா ரீடேக்கு வந்து நடிக்காத ஒரு நடிகர். ஆனால் அஜித் ஒரு டேக் நடிச்சார்னா அந்த டேக் ஃபைனல் டேக்கே அதான், மானிட்டர்லாம் பார்க்க மாட்டார். டேக் ஓகே போங்க, இல்லை சார் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வரணும்னா அதெல்லாம் போதுன்றவார் அவர். ஏன் அப்படின்னா நானே தானே திருப்பி நடிக்க போகிறேன், நானே தான் திருப்பி டைலாக் சொல்ல போகிறேன், ஏன் டைம் வேஸ்ட் பண்ணுறேன், ஒரே டேக்கு ஒரே ஷாட்டு ஒரே டேக்கு போ அப்படின்றவர். ஆனால் மகிழ் திருமேனி வந்து ஒரு 10-20 ஷாட் எடுத்து அதில் தி பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணுற ஆள். இதுலேயே ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டுருக்கு.
தொடர்ந்து அந்த குளிர் பிரதேசத்திலே வைக்கிறதுனால ஃபண்ட்ஸ் பயங்கரமாக போகுது. அந்த அந்த குளிர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வெளிச்சம் பத்தலைன்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன லைட்லாம் மிகப்பெரிய பொருள் செலவுகள் வந்து லைக்காக்கு செலவு வைக்கிறார் ஒளிப்பதிவாளர்ன்றதும் போதும். இதற்கிடையில் வந்து நிறைய செலவு வைக்கிறார் ஒளிப்பதிவாளர்னு சொல்லிட்டு நீரவ் ஷாவும் அந்த படத்துல வந்து விலகி போகிறார். ஆர்ட் டைரக்டர் ஒருத்தர் இறக்குறாரு, மியூசிக் டைரக்டர் மாறினார், திருப்பி மாறி வராங்க. நீரவ் ஷா ஒளிப்பதிவாளர் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டு அவர் சம்பளம் கட்டுப்படி ஆகலை, இவருடைய போக்கு செட் ஆகலன்னு சொல்லிட்டு அவர் வெளியே போகிறார். இப்போ ஓம் பிரகாஷ் வந்து அந்த படத்துக்கு ஒளிப்பதிவு பண்ணிட்டு இருக்காரு. இப்படி பல இடியாப்ப சிக்கலை நோக்கி இந்த விடாமுயற்சி படம் நகர்ந்து கொண்டிருக்க வேலையில் முதலுக்கே மோசன்ற மாதிரி அஜித்தோடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டு இன்றைக்கு வந்து அவர் அப்போலோவில் அட்மிட் ஆயிருக்காரு. என்ன உடல்நிலை பாதிப்புனா, அவர் நார்மலாக வந்து ஜென்ரல் செக்கப் பண்ணுவாங்க. இப்போ வந்து விஜய் அஜித்தோடைய பையனுடைய பிறந்த நாளுக்காக அவர் வந்து ஷூட்டிங் வந்து கேன்சல் பண்ணிட்டு இங்கே வந்திருக்காரு. வந்துட்டோன்னா அவருக்கு உடம்பு சரியாத மாதிரி வந்தோடனே உடனே போய் ஒரு ஜென்ரல் செக்கப் அப்போலோ பண்ணுறப்ப அவருடைய மூளையில் நரம்பில் இருக்கக்கூடிய ஒரு கட்டி, அதாவது வந்து மூளைக்கும் காதுக்கும் போகிற ஏதோ ஒரு நரம்பில் வந்து அவருக்கு வந்து ஒரு வீக்கம் இருக்கிறதாகவும் அது அறுவை சிகிச்சையோ இல்லை லேசர் முறையிலையோ சரி பண்ணால் அவருக்கு இந்த தலைவலி போகும், அந்த உடம்பு சரியாகும் அப்படின்னு சொல்லி டாக்டரில் அறிவுறுத்தினதாகவும் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் பெரிய கற்பன்ற ஒரு டாக்டருடைய குழு தலைமையில் அந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிஞ்சுது. அறுவை சிகிச்சைனா நீங்கள் கத்தியை வச்சு ஆப்ரேஷன் பண்ணுறதில்ல, சும்மா ஒரு பெட் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு நார்மலான ஒரு சிகிச்சை பண்ணதுனால அவருக்கு சரியாகிடும் அப்படின்னு சொல்லி பண்ணிவிட்டு இப்போ அந்த அந்த சிகிச்சை முறைக்கு நிறைவு பெற்ற பிறகு அவர் இன்றைக்கு வந்து டிஸ்சார்ஜ் ஆகிறார் சனிக்கிழமை. இன்னும் கொஞ்ச நாள் அவர் ஷூட்டிங் போக போகிறார் அப்படின்னு சொல்லி மருத்துவத்தினுடைய அமைப்பு சொல்லுது. இதற்கிடையில் என்ன எல்லாரும் சொல்கிறாங்கன்னா, லைக்காவுக்கு கெட்ட நேரம் வந்துருச்சு, அஜித் வந்து இந்த படத்தோட நடிக்க மாட்டார், அஜித் படுத்த படுக்கை ஆகிட்டார், அடுத்த படம் நடிக்க முடியாது, அஜித்துக்கு வந்து ஆப்ரேஷன், அஜித்துக்கு வந்து ஆப்ரேஷன் அல்வா சாப்பிட்ற மாதிரி, இது டைட்டிலாக கூட நீங்கள் வச்சுக்கலாம், ஆப்ரேஷன் அல்வா சாப்பிடுவார் அஜித். ஏன்னா அவர் உடம்புல ஆப்ரேஷன் பண்ணாத இடமே கிடையாதுங்க. கையில் பண்ணியிருக்காங்க, முதுகுத்தண்டில் பண்ணியிருக்காங்க, காலில் பண்ணியிருக்காங்க, எல்லா இடத்துலையும் அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தன் உடம்பை மிகப்பெரிய லெவலில் அலட்டி கொள்ளாத ஒரு யாருன்னா திரு அஜித் அவர்கள். தன் உடம்பை வந்து பெரிய பெரிய பராமரிக்கவும் மாட்டார் அவர். ஏன்னா அவர் மிகப்பெரிய உணவு பிரியர், பிரியாணி சூப்பராக சமைப்பார், மிகப்பெரிய car race and bike race பிரியர். அதனால வந்து வண்டி ஓட்டிக்கிட்டே இருப்பார், டிராவல்லே இருப்பார். இப்படி பல உடல் உபாதைகள் அவருடைய உடம்பில் இருந்தாலும் தான் மனசில் என்ன தோன்றதோ, தனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய என்ன விஷயங்களோ அதை தூக்கி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற ஒரு ஆள் நீங்கள் பார்க்கணுன்னா அஜித் அவர்கள் தான். ஏன்னா முதுகுத்தண்டிலே அவர் 2 ஆப்ரேஷன் பண்ணாங்க. யாருமே டூ வீலர் ஓட்டக்கூடாதுன்னு வாங்க, ஆனால் இவர் டூ வீலர் எடுத்துட்டு உலகமே சுற்றுவார். கை காலெலாம் அவருக்கு ஒரு பிளேட்லாம் வச்சுருக்காங்க, அவர் மேலே வந்து குதிக்கக்கூடாது, ஸ்டண்ட்லாம் அவ்வளோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஸ்டண்ட் அவரே ஒரிஜினலாக பண்ணுவார். இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டின பிறகு இனிமேல் வந்து எந்த மாதிரி கெட்ட பழக்கங்களும் அதை விடணும், பிரியாணி போன்ற ஒரு மசாலா பொருட்கள்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு கட்டமைப்புக்குள்ளே வரப்ப நல்ல பிரியாணி சமைச்சு அவரும் சாப்பிடுவார், அவரே அவர் கையால் பரிமாறுவார். இப்படி யார் என்ன சொன்னாலும் தான் என்ன நினைக்கிறோமோ, தனக்கு எதுக்கு மகிழ்ச்சி தருமோ, தன் குடும்பத்துக்கு எதிர் மகிழ்வை தருமோ அதை தான் நினைத்ததை மட்டும் செய்யக்கூடிய ஒரு நபர். அதனால தான் அவர் தெரியும் என்ன சொல்லுவார், ஒரு படம் வெற்றி அடைஞ்சிட்டா வரமாட்டேன் போ, தோல்வி அடைஞ்சிட்டா கவலைப்பட மாட்டேன் போ, எனக்கு போஸ்டர் அடிக்கலன்னு வருத்தப்பட மாட்டேன் போ, என் ரசிகர்லாம் இனிமேல் எனக்கு தலைன்னு கூப்பிடாதீங்க, அல்டிமேட் ஸ்டார் சுக்காதீங்க, அஜித் குமார்னு கூப்பிடுங்க, எங்கே பொது நிகழ்வு வந்தாலும் நான் லைனில் நின்று தான் பண்ணுவேன், எனக்கு வந்து தோணணும். இப்போ கூட விஜயகாந்தனுடைய இறப்புக்கு அவர் வரவில்லை, அவர் போய் பிரேமலதா மேடமையும் பார்க்கல, அதை பற்றி அவர் கவலையும் படல. ஏன்னா எனக்கு தோன்றதை நான் செய்ய முடியும், எனக்கு அழுத்தம் கொடுத்து என்னை இதை செய்யுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதற்கான பதில் அவர் அன்னைக்கே வந்து கலைஞருடைய நூற்றாண்டு விழாவில் கலைஞருக்கு ஒரு பொன் விழா கொண்டாடினாங்க நடிகர் சங்கம். அப்பொழுது பொது மேடையிலே சொல்லிட்டார், என்னை வந்து தேவையில்லாமல் அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்தே ஆகணும் கலைஞருடைய விழா அப்படின்னு சொல்லி மைக்கை பிடிச்சி சொல்லிட்டார். ரஜினிகாந்த் அவர்லாம் வந்து கட்டி பிடிச்சார். எதுக்கு இதெல்லாம் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, யாரும் அடக்க முடியாத கட்டிலம் காலை திரு அஜித் அவர்கள். அவருக்கு அஜித் அவர்களுக்கு நீங்கள் ஒரு அழுத்தத்தை கொடுத்து அவர்களை வேலை வாங்க முடியாது. அவர் போக்கில் தான் நீங்கள் செல்லணும். இன்னைக்கு ஷூட்டிங் இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை. அவர் எந்த டென்ஷன் ஆகிக்க மாட்டார். இவ்வளோ நாளுக்குள்ளே முடிக்கணும்னா முடிக்கணும், இல்லாட்டி போ, அதை விட்டு எவ்வளோ நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல. ஒரு படம் சிறுத்தை சிவா எடுத்து ஹிட்டு கொடுக்குறாரு, பயங்கர லெவலாக அந்த படம் ஓடுது. ஓடிச்சு மறுபடம் விவேகன் ஒரு படம் எடுக்கிறாரு, அட்டர் ஃப்ளாப் ஆகுது. எல்லாரும் நினச்சாங்க என்னடா அது ரெண்டு படம் எடுத்து கொடுத்து சிறுத்தை சிவா படத்தில் வந்து அஜித் வந்து ஹிட்டு கொடுத்தாரு. சிறுத்தை சிவா பார்த்தீங்கன்னா முதல் முதல் அவருக்கு வந்து வீரம் அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதற்கப்புறம் தொடர்ந்து அவருக்கே வேதாளன்னு ஒரு படம் கொடுத்தாரு, அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இவர் ரெண்டு ஹிட்டு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு சத்யஜோதி ஃபிலிம்ஸ் விவேகம் சொல்லிட்டு அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சு அந்த படம் பண்ணாங்க. அந்த படம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியல. ஏன்னா ரொம்ப அட்வான்ஸாக டெக்னிக்கலாக அந்த படம் எடுத்ததுனால அது எடுபடல, அந்த படம் ஃப்ளாப் ஆச்சு. இந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு, இதோட ஒரு வெளியே அனுப்பிச்சிருவாங்கன்னு சொல்லி எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க வேலையில் அதே சிறுத்தை சிவாக்கு ஒரு அடுத்த படம் கொடுக்குறாரு. அதுதான் வந்து விஸ்வாசம். இந்த விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணான கண்ணை பாட்டு செம்ம செம்ம ஹிட்டு. அஜித்தோடைய கேரியரில் மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக அந்த படம் ஹிட் ஆச்சு. இது எதுக்கு இது சொல்ல வரேன்னா, அஜித் வந்து முடிவு பண்ணணும் இந்த டைரக்டர் வேறு யார் வேணாம்னு. அதனால தான் அவர் நேர்கொண்ட பார்வையில் வினோத்தும் கொடுத்தாரு, வலிமையும் வினோத்து கொடுத்தாரு, அடுத்த படமும் வினோத்து கொடுத்தாரு. அவர் முடிவு பண்ணணும், இவர் தான் டேரக்டர், அவர் வந்து பெரிய டேரக்டர், சின்ன டேரக்டர், இந்த பையன் பண்ணுவான் பண்ணுவான் அதெல்லாம் கிடையாது. அவருடைய குட் புக்கில் போகணும், அவருடைய மைண்ட் செட்டப்பில் அந்த டேரக்டர் வந்து உட்காரணும். அந்த டேரக்டர் பெரிய டேரக்டர் சின்ன டேரக்டர்லாம் என்னைக்குமே கவலைப்பட்டதில்லை. இன்னைக்கு வரையும் அஜித்தோடைய ஒரு 10 வருடங்கள் படங்கள் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருமே பெரிய டேரக்டர் கிடையாது. அவர் ஃபிக்ஸ் பண்ணுற டைரக்டர் அவருடைய கம்ஃபர்ட் லெவலுக்கு அவருடைய எண்ண ஓட்டத்துக்கு யார் வராங்களோ அவங்களை டைரக்டாக ஃபிக்ஸ் பண்ணுவார். அவருக்கு யார் ப்ரொடியூசராக வேணும்னு தோன்றதோ அவங்கள ப்ரொடியூசராக போடுவார். இதுதான் அஜித்தோடைய பாணி. சரி, இப்போ என்ன பிரச்சனை? இப்போ தேவையில்லாமல் விடாமுயற்சி படம் வந்து கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ்க்காக அந்த வேலைகள் நடந்து கொண்ட வேலையில் அஜித் அவர்கள் வந்து படுத்த படுக்கையாகிவிட்டார், அஜித் அவர் வந்து இனிமேல் படம் நடிக்க மாட்டார், அவர் வந்து மூளையில் கட்டி வந்து விட்டது, அப்படி இப்படின்னு இங்கே போய் புரட்டை வந்து இப்போ பெருக்கி கொண்டுடுற வேலையில் அவர் அதை பற்றியும் கவலைப்படல. இதுதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஹைலைட்டு. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு அறிக்கையை ரெடி பண்ணுவாங்க. இப்போ விஜயெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு அறிக்கை ரெடி பண்ணுறோம், நான் நலமாக இருக்கிறேன், ரசிகர்கள் எல்லாம் யாரும் கவலைப்பட வேண்டாம், அவர்கள் வேலைகள் அவர்கள் செய்யுங்கள். அதை பற்றி அவர் கவலைப்படல. அவர் பாட்டு வந்தார், ஆப்ரேஷன் பண்ணிட்டார், அவர் பாட்டு போட்டார், நேராக வீட்டுக்கு போயிட்டார், அங்கேருந்து ஷூட்டிங் போயிடுவார். அப்போ எதுக்கு நீங்கள் பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்களுக்கு தீனி இல்லாமல் எதனா ஒரு கண்டென்ட் தெரிஞ்சால் அதை கடித்து கொதறுகின்ற வேலைகளை பார்க்குறத முதல்ல நிப்பாட்டணும்.
ஏன்னா ஒரு மனிதன் சாதாரணமாக ஒரு ஆப்ரேஷன் இப்போ ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறாரு, தன் உடல்நிலையை செக் பண்ணுறாரு, இந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை இருக்குங்க, அது சரி பண்ணிக்கங்கன்னு சொல்கிறது. சரி பண்ணிட்டு போகிறப்ப அதை பற்றி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டு அவரை ஒரு படுத்த படுக்கையார் நோயாளி மாதிரி ஆக்கி அவர் இனிமேல் திரையுலகத்தில் எழமாட்டான்ற ஒரு தவறான பதிவை இங்கே எடுப்பவர்களுக்கெல்லாம் நம்ம இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒரு கோரிக்கை வைக்கிறோம். கண்டிப்பாக அஜித் போன்ற ஆட்கள் வந்துலாம் என்ன பீனிக்ஸ் பறவை மாதிரி எழுது கொண்டே இருப்பார்கள். ஏன்னா முன்னாடி சொன்ன பதிவை தான் எங்கேயும் சொல்கிறேன், ஆப்ரேஷன் அஜித்துக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி. விடாமுயற்சி பல தடங்களை தாண்டி இருந்தாலும் கண்டிப்பாக விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். லைக்கா இன்றைக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதுக்கு ஒரு மீட்பும் பொருளாக விடாமுயற்சியினுடைய வெற்றி இருக்கும் அப்படின்னு தான் இந்த நிகழ்வின் மூலம் நான் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு செய்தி. மீண்டும் நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.